தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக போலீஸில் ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாடு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள். என்ன நடந்திருக்குன்றதை கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். தேர்தல் நடத்துற என்று சொல்லி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வீணாக்கி விட்டார் என்றும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய தோல்விக்கு காரணம் சமூக வலைத்தளங்களே என முன்னாள் அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே அவருக்கு நாங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்குது, அதையும் இந்த காணொலியில் சொல்ல போகின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முறைப்பாடு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மருத்துவ பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி அவர்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போயிருக்கிறார். ஏன்னு சொன்னா அங்க ஒரு முறைகேடு நடக்குது என்று சொல்லி டாக்டருக்கு வந்து தகவல் வந்திருக்குது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. என்ன விஷயம் என்று சொன்னா, அங்க வந்து நூற்றி எழுபது பேர் வந்து வேலை செய்யணுமாம் தொண்டர் அடிப்படையில. அந்த தொண்டர் அடிப்படையில வந்து வேலை செய்கிறார்களுக்கு வந்து சம்பளம் கிடையாது. அதோட வந்து அவர்கள் நிரந்தர நியமனம் கோர முடியான்னு சொல்லி நூற்றி எழுபது பேர்கிட்டையும் கையெழுத்து போட்டு கடிதம் வாங்கியிருக்கிறாராம் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். எனவே வந்து இது அநியாயம் தானே. நூற்றி எழுபது பேரை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இப்பையும் கூட சம்பளம் இல்லாமல், அதுவும் நிரந்தர நியமனம் எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி வேலைக்கு வச்சுக்கிறது எந்த வகையில நியாயம்? எனவே இப்படியான ஒரு முறைப்பாடு வந்திருக்குன்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு போயிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர் போய் கதைச்ச இடத்துல வந்து மிகவும் பதட்டமான ஒரு நிலைமையில வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களோட கதைச்சதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் பயந்து பயந்து கதைச்சார், ஏன் பதட்டமாக கதைக்கணும், அப்படி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே என்று சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கிறார். அதோட வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளுக்கு வந்து நான் இந்த தகவல்களை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, உங்களுக்கு வந்து அதை பற்றி தகவல் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லியும் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறார் என்று சொன்னால் கடமைக்கு வந்து இடையூறு விளைவித்தார் என்று சொல்லி, சரி, கடமைக்கு இடையூறு விளைவித்தாரா இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நூற்றி எழுபது பேருக்கு சம்பளம் கொடுக்காமல் வேலைக்கு வச்சுக்கிறது உண்மையா பொய்யா? இதுதான் இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தியா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இவ்வளோ வாழ்க்கை செலவு அதிகரித்த நேரத்தில், வாழ்க்கை செலவு அதிகரிச்சிருக்கோ இல்லையோ அது வேற பிரச்சனை, ஒரு ஆளை வந்து எப்படி சம்பளம் இல்லாமல் வேலைக்கு வச்சிருக்க முடியும், அது நூற்றி எழுபது பேரை? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து அவர் பதில் சொல்லணும். இப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக போய் முறைப்பாடு செய்யறது வேற பிரச்சனை. அது முறைப்பாடு செய்தா செய்துட்டு போங்க, அவர் பார்க்காத முறைப்பாடுகளா? அவருடைய வாழ்க்கையை வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து முறைப்பாடுகள், போலீஸ் ஸ்டேஷனுகள், சிறைச்சாலைகள், இதுதான் எந்த நாளும் இதுதான். எனவே அவருக்கு அது பெரிய பிரச்சனையா இருக்காது. இருந்த போதிலும் கூட நீங்க முறைப்பாடு செய்து இதை மூடி மறைக்கலாம் என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. நூற்றி எழுபது பேரை சம்பளம் இல்லாமல் கையெழுத்து வாங்கி கொண்டு வேலைக்கு வச்சுக்கிறீங்களா இல்லையான்றதை நீங்கள் சொல்லியே ஆகணும். பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. மக்களாகி எங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகி எங்களுக்கு சொல்லணும். நூற்றி எழுபது பேரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு நவீன அடிமைகள் மாதிரி வச்சிருக்கிறீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து டாக்டர் த சத்தியமூர்த்தி அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். அதே நேரம் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திரும்ப திரும்ப பொதுமக்களை கேட்டுக்கொண்டு வரார். உங்களுக்கு ஏதாவது முறைப்பாடுகள் இருந்தா, உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தா தயவு செய்து சொல்லுங்கோ, தயவு செய்து எழுத்து மூலம் அறியத்தாங்கோ, அப்பதான் அதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என்று சொல்லி. இப்போ எங்களோட நாட்டில் நடக்கிற நிறைய அநியாயங்களுக்கான முக்கியமான காரணம் வந்து மக்கள் வந்து அதை சகிச்சு கொண்டு போறது, சகிச்சு கொண்டு போறது. இது எல்லாம் எங்களோட தலைவிதி போல நடக்குது, இப்படித்தான் வாழ்க்கை போல நடக்குது, பேசாம சகிப்போம், எதுக்காக தேவையில்லாம முரண்படுவான்னு சொல்லி இவ்வளவு காலம் வந்து எங்களுக்கு ஒரு தரம் இல்லை. எங்களுக்கு நாங்கள் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல முறைப்பாடு செய்தாலும் அந்த முறைப்பாடு நாங்கள் யாருக்கு செய்கிறோமோ, ஒரு உதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் போய் முறைப்பாடு செய்தாலும் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த மருத்துவ மாஃபியா என்று சொல்லப்படுற ஆட்களுக்கும் வந்து கனெக்ஷன் இருக்கும். அப்போ இவர் ஃபோன் பண்ணி அங்கே சொல்லுவார், இந்த மாதிரி கொஞ்சம் பேர் எங்களுக்கு முறைப்பாடு சொல்லிக்கிறோம், என்ன செய்வோம்னு சொல்லி. அப்போ அவை சொல்லுவார், தூக்கி அங்கே பின்னுக்கு போட்டுட்டு பேசாமல் இருங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு டீல் ஒன்று அங்கே இருக்கும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனோட இப்படி டீல் போடலாமோ, இந்த மாதிரி சுத்தமாத்து விடலாமோ? விடலாது. அப்போ இப்போதான் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆள் வந்திருக்கிறார். எனவே மக்களாகிய நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து முறைப்பாடு சொல்லணும். முதல்ல வந்து நீங்கள் வெளியில வாய்ஸ் அவுட் பண்ணணும். அதாவது உங்களோட அதாவது நீங்களே உங்களுடைய பிரச்சனைகளை வந்து வெளியில சொன்னா மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்று பழமொழி இருக்குத்தானே. எனவே ஒரு குழந்தை பிள்ளை கூட அதுக்கு பால் குடிக்கணும் என்று சொன்னா அதே அழ வேண்டி இருக்குது. அதாவது தாயினுடைய அந்த கவனத்தை திசை திருப்புறதுக்கே கூட அழுது பால் கேட்க வேண்டி இருக்குது சின்ன பிள்ளை. எனவே மக்களாகி எங்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொன்னா, மக்களாகி எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் என்று சொன்னா யாருமே வந்து கையில் தூக்கணும் தர மாட்டேன், இந்தாங்க நீதி நீங்களே வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. எனவே நாங்களாம் அதுக்கு குரல் கொடுக்கணும், நாங்களாம் போராடணும். எனவே மக்களாகி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தயவு செய்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களோட தொடர்பு கொள்ளுங்க. அவருடைய ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், என்ன தொடர்பு கொள்ளுங்க தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி. எனவே இந்த நூற்றி எழுபது பேரில் யாராவது இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருந்தால் தயவு செய்து தயங்க வேண்டாம். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட போயிட்டு முறைப்பாடு செய்யுங்கோ. அவர் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுக்காக இருக்கிறார், எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், யாருக்குமே பயப்பட மாட்டார். யார் மிரட்டினாலும் சரி, யார் விரட்டினாலும் சரி, அவர் அடக்க இயலாது. எனவே வந்து அவர்கிட்ட போயிட்டு முறைப்பாடு செய்யுங்கோ. அவர் வந்து உங்களுக்கு நல்ல பதில் தருவார். முறைப்பாடு செய்தால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் நடத்துறன் தேர்தல் நடத்துறேன்னு சொல்லி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயை வீணாக்கிட்டார் என்று சொல்லி ஒரு முறைப்பாடு என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த முறைப்பாட்டை சொன்னதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, சுதந்திர மக்கள் பேரவை, சுதந்திர மக்கள் பேரவை என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பினுடைய தலைவர் டலஸ் அழகப்பெரும அவர் தான் சொல்லியிருக்கார், தேர்தல் நடத்துகிறோம் தேர்தல் நடத்துகிறோம் என்று சொல்லி கடைசியாக தேர்தலும் நடத்தையில எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயை வீணாக்கிட்டார். இது சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தப்படணும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் விசாரணைகள் நடத்தப்படணும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் டலஸ் அழகப்பெரும அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இதைத்தான் நான் கொஞ்சம் முன்னமா சொன்னான், குரல் கொடுக்கணும், வெளியில சொல்லணும், முறைப்பாடுகளை சொல்லணும், சொன்னா தான் நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயை எப்படி வீணாக்கினார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியல. எனவே அதற்கெதிராக என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் குடும்ப பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் இருக்கின்ற வராத்து பளை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி, நேற்று முன்தினம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஒரு குடும்ப பெண் வந்து காணாமல் போயிருக்கிறார். அப்ப தாயை காணில் என்று சொல்லி பிள்ளைகள் தேடிவினம் தானே. அப்ப தேடிக்கொண்டு போய்க்குள்ள வந்து எல்லா இடமும் தேடி இருக்கணும். அப்படி தேடிக்கொண்டு போய்க்குள்ள ஒரு கிணத்துக்கு பக்கத்துல அவன் அந்த ஃபோன் வந்து ரிங் பண்ணியிருக்குது. நான் நினைக்கிறேன் ஃபோனை ரிங் பண்ணி ரிங் பண்ணி தேடி இருக்கணும் போல இருக்கு, அம்மா அந்த ஃபோன் எங்கே என்று சொல்லி. அப்போ ஒரு கிணத்துக்கு பக்கத்துல அந்த ஃபோன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த கிணறு வந்து அது கம்பிகளால மூடப்பட்ட கிணறாம், பாதுகாப்பாக கம்பிகளால மூடப்பட்ட கிணறு. அப்ப மகனுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தா பிறகு கிணத்துக்குள்ள எட்டி பார்த்திருக்கிறார். அப்படி பார்க்கக்குள்ள வந்து அங்க தாயாருடைய உடல் வந்து மிதந்து கொண்டு இருந்திருக்குது. அப்போ ஒரு மூடப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு கிணத்துக்குள்ள, ஒரு கம்பியால மூடப்பட்ட கிணத்துக்குள்ள எப்படி அவ அதுக்குள்ள போயிருக்க முடியும்? அது தற்கொலையா அல்லது கொலை சம்பவமா அல்லது வேறு இடத்துல கொலை செய்துட்டு கொண்டு அதுக்குள்ள போடப்பட்டாவான்னு சொல்லி ஒரு மர்மம் நிலவுது. இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இவ்வாறு உயிரிழந்த அந்த குடும்ப பெண் வந்து மூன்று பிள்ளைகளின் தாயாராகிய விமலன் சிந்து என்று சொல்லி சொல்லப்படுது. இவருடைய உயிரிழப்புக்கு என்ன காரணம் என்பது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இது தற்கொலையா அல்லது கொலையா என்கின்ற கோணத்தில் வந்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தன்னுடைய தோல்விக்கு சமூக வலைத்தளங்களே காரணம் என்று சொல்லி முன்னாள் அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டக்ளஸ் சிவானந்தா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக, அதாவது வந்து இலங்கை தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இப்போதான் முதல் முறையாக அவர் கேள்விப்படுறார் தோல்வி என்ற ஒரு வசனத்தை அவர் கேள்விப்பட்டிருப்பார். அமன் நான் அமைச்சர் இல்லை, நான் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, நான் ஒரு சாதாரண ஆளுன்றதை இப்போதான் அவர் முதல் முறையாக உணர்ந்து கொள்றார் போல நடக்குது. அப்படி அந்த உணர்ந்து கொள்றதால அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார் போல நடக்குது. ஏன்னு சொன்னால் அவருடைய ஃபேஸ்புக்கில் வந்து அண்மை காலமாக அவர் எழுதி கொண்டு வர கடிதங்கள், சில அறிக்கைகள் வந்து மிகவும் ஒரு துயரத்தோடையும் துயரத்தின் வெளிப்பாடாகவும், நான் நிறைய உதவிகள் செய்திருக்கிற மக்களுக்கு, நான் அந்த உதவி செய்தேன், நான் இந்த உதவி செய்தேன், நான் கடந்த காலங்களில் இப்படி இப்படியெல்லாம் செயல்பட்டுக்கிறேன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எழுதி கொண்டு வரார். எதற்காக அந்த அறிக்கைகள் எல்லாம் வந்துருக்குன்னு சொல்லி தெரியல. ஆனால் அந்த அறிக்கை முழுக்களும் வந்து ஒரு விதமான ஒரு ஒரு சோகத்தோடு எழுதுகிற மாதிரியே இருக்குது. இருந்த போதிலும் கூட அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து அவர் சொல்லிக்கிற காரணம் வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் காரணம் என்று சொல்லியிருக்கார். ஆனால் உண்மை என்னென்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள் காரணம் கிடையாது. சமூக வலைத்தளங்கள் வந்து என்ன வாக்கு போடுமா வந்து? இல்லை. சமூக வலைத்தளங்கள் வந்து வாக்கு போட வேணாம்னு தடுக்குமா? இல்லை. சமூக வலைத்தளங்கள் என்று சொல்றது வந்து மக்கள் தான். இங்கே வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மக்களுடைய குரல் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. இதை வந்து டக்ளஸ் சிவானந்தா மட்டும் இல்லை, எல்லா அரசியல்வாதிகளும் விளங்கிக் கொள்ளணும், எல்லா அரசியல்வாதிகளும் உணர்ந்து கொள்ளணும். மக்களுடைய குரல் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. மக்கள் வந்து இப்ப சுதந்திரமாக பேச ஆரம்பிச்சிருக்கணும். மக்கள் வந்து இப்ப பயப்படுறையில. இவ்வளவு காலமும் அடக்கி வைக்கப்பட்டிருந்த கருத்துக்கள், மறைத்து வைக்கப்பட்டிருந்த கருத்துக்கள், மக்கள் வந்து பயத்தோட பேசாம இருந்தவை இவ்வளவு காலமும் இப்ப வந்து மக்களுடைய குரல் வந்து திறக்கப்பட்டிருக்குது சமூக வலைத்தளங்கள்ல. எனவே வந்து யார் நல்லவர், யார் கெட்டவர், யாரை மக்களுக்கு பிடிச்சிருக்குது, யாரை மக்களுக்கு பிடிக்கல, யார் மேல மக்களுக்கு என்ன விமர்சனம் இருக்குது, என்ன குறை குற்றங்கள் இருக்குன்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் இப்ப சமூக வலைத்தளங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. எனவே இந்த கால மாற்றத்தை வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் விளங்கிக் கொள்ளணும். எனவே சமூக வலைத்தளங்கள் காரணம் என்று சொல்றதை விட மக்கள் காரணம் என்று சொல்லணும். மக்கள் விழிச்சு கொண்டார்கள், அதுதானே உண்மை. முந்தியெல்லாம் எங்களுக்கு சரியான பயமா இருக்கும், சரியான பயமா இருக்கும். ஒரு கதை நம்பி கதைக்கிறது கதைச்சா பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் முந்தி எங்களுக்குன்னு சொல்லி குரல் இல்லை தானே. மக்களாகி எங்களுக்கு ஏதாவது குரல் இருந்ததா? இல்லை. ஊடகங்கள் என்று இருக்கும், அந்த பாரம்பரியமான ஊடகங்கள் என்று இருக்கும், வானொலிகள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் என்று இருக்கும். அவையில் என்ன செய்தி சொல்லினோமோ அதை தான் நாங்கள் கேட்டுட்டு பேசாமல் இருக்கணும், ஓம் தானே. மற்றும்படி நாங்கள் அது சரியோ புளியோண்டு கூட எங்களுக்கு சொல்ல சுதந்திரம் இல்லை. இப்போ அந்த பொங்கும் பூம்புனல்ல வந்து ஒரு பாட்டு கேட்கறதா இருந்தாலும் கூட போஸ்ட் கார்டு எழுதி அனுப்பி போட்டு ஒரு வருஷமா காத்திருக்கணும், எங்கட பேர் எப்ப சொல்லுவாங்கன்னு சொல்லி, ஓம் தானே. அப்படி ஒரு நிலைமை இருந்தது ஒரு காலத்துல. ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப எங்களுக்கு பொங்கும் பூம்புனலே தேவையில்லை, நீங்க பாட்டே போட தேவையில்லை. ஏன் பாட்டை நாங்களே டவுன்லோட் பண்ணி நாங்களே கேட்போம், உங்களை விட ஹை குவாலிட்டியில் நாங்கள் கேட்போம் பாட்டு, ஓம் தானே. எனவே அப்படி காலம் மாறிட்டது. எனவே முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் சிவானந்தா அவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னா, சமூக வலைத்தளங்கள் காரணம் இல்லை, மக்கள் வந்து விழிச்சு கொண்டார்கள். மக்கள் வந்து உண்மையிலேயே உங்களை பற்றி என்ன நினைக்கணும்ன்றதை இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும். இதை டக்ளஸ் சிவானந்தா மட்டுமில்லை, வேற வேற இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் என்று சொல்லி எல்லாருமே விளங்கி கொண்டா அது நல்லது அவர்களுக்கு. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நாட்டில் வந்து இப்போ இருக்கிற முக்கியமான பிரச்சனை வந்து தேங்காய் விலை அதிகரிப்பு, அரிசி விலை அதிகரிப்பு என்று சொல்லி, எனவே அதை குறிக்கிற விதமாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு ஆள் பார்த்தா ஒரு மாஃபியா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து கையில் ரெண்டு பேட்மிண்டன் வச்சுக்கிறார். அதை வந்து இப்படி அடிக்கிறார் மாறி மாறி. ஒரு பந்துக்கு பதிலாக ஒரு சாதாரண குடிமகன் அடிக்கிறார். இங்கேருந்து அங்கே அடிக்கிறார், அப்புறம் அங்கே நெஞ்சு அடிக்கிறார். ஒன்று வந்து தேங்காயினுடைய விலை என்று எழுதப்பட்டிருக்குது, மற்றது வந்து அரிசியினுடைய விலை, அதாவது தேங்காய் அரிசி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு டைம் இருந்து சாதாரண பொதுமக்கள் மாறி மாறி அடி வாங்கினோம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வந்து அழகாக வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அதோட டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கார் சமூக வலைத்தளங்கள் தான் காரணம் என்று சொல்லி, அதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். எனவே அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.